இந்த மாரி செல்வராஜ், பா ரஞ்சித்து, வெற்றிமாறன் இவங்கெல்லாம் டைரக்டரா? இவங்க எடுத்த படத்தை ஏதாவது ஒரு படத்தை ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே உட்காந்து பார்க்க முடியுமா? எதுக்கு இவங்கெல்லாம் படம் எடுத்து தமிழ் சினிமா கெடுக்கிறாங்கன்னே தெரியல. எந்த படம் எடுத்தாலும் ஜாதி ஜாதி ஜாதின்னு ஜாதியை உள்ள தெளிச்சு இன்னைக்கு சினிமாவே கேவலப்படுத்தி வச்சிருக்காங்க. இவங்க படத்தெல்லாம் நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே உட்காந்து ஒரு படம் கூட பார்த்தது கிடையாது. அதுக்கு மேலே பார்த்தா நமக்கு தலைவலி வந்து தலையே வெடிச்சிரும். அவ்வளோ கேவலமாக தான் அவங்க படம் இருக்கும். அதை மாதிரி தான் அந்த மணிரத்னம், இவரெல்லாம் ஒரு பெரிய இயக்குனராக, இவர் படத்தில் நடிக்க யாருக்கும் வாய்ப்பே கிடைக்காதான், எல்லாரும் தவமாக தவம் கிடக்குறாங்களாம். ஏன் நம்ம நாட்டில் லைட்டுக்கா பஞ்சம்? எப்போ பார்த்தாலும் இருட்டிலேயே படத்தை எடுத்துக்கிட்டு எந்த சீனும் லைட்டில் வைக்காம, ஏன் அவங்களுக்கு பகலில் படம் எடுக்கணும்னு தெரியாதா? அதே மாதிரி இந்த சங்கர்னு ஒரு டைரக்டர் இருக்கார். பிரம்மாண்டம் கொடுப்பாராம், பிரம்மாண்டம். என்ன பண்ணுவார்? லாரிக்கு பெயிண்ட் அடிப்பார், புதுசாக ரோடு போடுவார், ஹீரோயின் தலையில் இந்த கிளியை தூக்கி சொருவி வைப்பார், வேற என்ன பிரம்மாண்டம் கொடுத்துருவாரு. இவரெல்லாம் ஒரு டைரக்டரா? அதே மாதிரி தான் ஹரி, இவர் படம் எடுத்தாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு சீனை பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த சீன் முடிய முன்னாடியே அடுத்த சீன் வந்துடும். ஹெலிகாப்டர் லெவலுக்கு ஸ்பீடாக போகும். ஏன் அவங்களுக்குலாம் பொறுமையாக படம் எடுக்க தெரியாதா? கமலஹாசன் என்னங்க அவர் நடிக்கிறார்? அவர்லாம் அவர் நடிக்கிறாங்க, அவருக்கு நடிக்கவே தெரியாதுங்க. அவர் நடித்த படம் நாயகன் ஒரு படம், அப்புறம் தேவர் மகன் ஒரு படம். இந்த ரெண்டு படத்தை தவிர வேறு படம் நல்ல படம் ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். அப்புறம் அந்த ஒரு சியான் விக்ரம், சியான் விக்ரம் யாராவது அவர் தனியாக அவருக்கு ஆக்டிங் தெரியுமாங்க? ஒரு படத்தில் ரஜினி மாதிரி நடிப்பார், இன்னொரு படத்தில் கமல் மாதிரி நடிப்பார். அவருக்குன்னு தனியாக ஒரு திறமை இருந்து ஏதாவது ஒரு படத்தில் நடிச்சிருக்காரா? இந்த மாதிரி உள்ளவங்களாம் ஏங்க நீங்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க? இதெல்லாம் யார் பேசுகிறான்னு கேட்டிங்கன்னா, தமிழ் சினிமாவில் 100க்கும் மேற்பட்ட வெற்றி படங்களை கொடுத்த தேவயானி அவர்களின் கணவர் ராஜகுமாரன் பேசுகிறார். அண்ணே, ஒரு காலத்தில் எத்தனையோ பேர் தேவயானி மாதிரி நமக்கு பொண்டாட்டி கிடைச்சிடாதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த தேவயானியே உங்களுக்கு பொண்டாட்டியாக கிடைச்சிருக்கு. அதை வச்சு ஒழுங்காக குடும்பம் நடத்துறதை விட்டுவிட்டு ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் போயிட்டு அவன் சரியாக படம் எடுக்கலை, இவனுக்கு நடிப்பு வரல, இவன்லாம் ஒரு இயக்குனரா, இவன் படம் ஒரு சீனுக்கு மேலே பார்க்க முடியாது, இப்படிலாம் அடுத்தவங்களை வந்து கேவலப்படுத்துறீங்களே, நீங்கள் எத்தனை படம் எடுத்து சாதிச்சிட்டீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு படம் நீ வருவாய் என, அதை தவிர உங்களுக்கு ஏதாவது வரலாறு இருக்கா? இப்பவும் உங்களை தேவயானியோட புருஷன் சொன்னா தான் உங்களை வெளியே தெரியுமே ஒழிய ராஜகுமாரன் சொன்னால் யாருக்குமே தெரியாது. நீங்களும் வெளியாள் கிடையாது, சினிமாவை தாண்டி ஆள் கிடையாது. சினிமாவுக்கு உள்ள உள்ள ஒருத்தரே நம்ம கலைஞர்களை கேவலப்படுத்தலாமா? இன்னைக்கு நீங்கள் பேசுகிற அத்தனை பேருமே மிகப்பெரிய சாதனையாளர்கள். வெற்றிமாறனா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், பா ரஞ்சித்தா இருக்கட்டும், சங்கரா இருக்கட்டும், மணிரத்னம் சாரா இருக்கட்டும், ஹரியா இருக்கட்டும், எல்லாருமே மிகப்பெரிய சாதனையாளர்கள். தேவையில்லாமல் ஒழுங்காக வீட்டில் உட்காந்து குடும்பம் பண்ணுறதை விட்டுவிட்டு அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு சொல்லி சினிமா சாப்பாடு சாப்பிட்ற நீங்களே சினிமா பற்றியும் சினிமா கலைஞரை பற்றியும் குறை சொல்லாதீங்க. ஒரு மீடியா வந்து கார் அனுப்பி நம்மளை வீட்டிலேருந்து கூப்பிட்டு போகிறாங்க, நம்ம வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சி போனீங்க அப்படின்னா இருக்கிற கொஞ்ச நஞ்ச மரியாதையும் உங்களுக்கு போயிடும். தேவயானி மேடம் வந்து இப்போ வரைக்கும் ஒரு ஹீரோயின் அந்தஸ்தில் இருக்காங்க, நல்ல மரியாதையில் இருக்காங்க, எல்லா டைரக்டரும் அவங்க மதிக்கிறாங்க. அவங்க மரியாதையை நீங்கள் பேசி கெடுத்து விட்றாதீங்க. ஆனால் தயவு செய்து அடுத்தவர்களை குறை சொல்லி நீங்கள் ஃபேமஸ் ஆகாதீங்க. இது மிகப்பெரிய தவறு.